யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா நமசிவாயம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா நாச்சிப்பிள்ளை தம்பதிகளின் இளைய மகனும், வேலுப்பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகப்பர் செல்லத்துரை ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற மீனாட்சி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற நவரத்ன ராஜா, கிருபானந்த ராஜா, செல்வராஜா, செந்தில், பராநிதி, குணாநிதி, தயாநிதி ஆகியோரின் அன்பு தந்தையும், சீலன் அவர்களின் சித்தப்பாவும், சின்னத்தம்பி அவர்களின் அன்பு மைத்துனரும், நாதன், சற்குணம், ஜெகதீஷ், விமலாதேவி, ரமணி, சுஜாதா, பாலின் ஆகியோரது அன்பு மாமனாரும், நந்தரூபன், விஜயரூபன், விஜயவேணி, சயனு, கபில், துளசி, தசிதரன், கஸ்தூரி, திவ்யா, கரண், கஸ்தூரி, ரம்யா, சாரு, கௌதி, பிரவீந்த், தரணி, துலக்ஷி, ஸ்ருதி, பெண்டன், எம்மா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.